தொடர்ந்து ஐயா தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஐயா சொல்ற மாதிரி ஆளு வரவுல வந்து எத்தனை பேருக்கு அதெல்லாம் கிடையாது, அது நடத்திட்டே இருக்காரு ஐயா. இன்னைக்கு பெரிய பேச்சாளர் ஐயா இப்படி உள்ள பேசுவாருன்னு நமக்கு தெரியவே தெரியாது. கவிதை என்ன மாதிரி இவ்வளவு நேரம் பார்க்கலையே என்ன மாதிரி பேச்செல்லாம். நான் அதான் சொல்றேன், நல்ல பேச்சாளர் பாருங்க. இப்ப ஐயா தொடர்ந்து நடத்துறதுனாலதான் ஒரு பேச்சாளர் கிடைச்சிட்டாரு இப்ப நமக்கு. அது மாதிரி நல்ல பேச்சாளர். இவ்வளவு பண்ணியும் இப்ப சென்னையில நடந்த ஒரு விஷயம், இப்போ ஒரு அரசு பள்ளியில போயிட்டு ஒருத்தன் எப்படி சொல்றது, மூட நம்பிக்கையை விளக்கு கற்பிக்கிறான் இப்ப பசங்களுக்கு. ஜென்மம் ஜென்மம் இருக்கு, புண்ணியம் பாவ புண்ணியம் இருக்கு, இந்த மாதிரிலாம் ஒரு சின்ன பையன், எத்தனை வயசு கூட இல்லை, சின்ன பையன் அவ்வளோ பேசியிருக்கான். இது என்னன்னா நல்லா படிச்ச ஆசிரியருங்க இதை வர வைக்கிறாங்க, பசங்களும் கை தட்டுறாங்க, அவன் அந்த மாதிரி நல்ல பேச்சாளர் போல இருக்கு. ஆனா என்ன, பகுத்தறிவு பேசாம அவன் முற்போக்கு சிந்தனை பேசாம பிற்போக்கா பேசிட்டு இருக்கான். இதை வந்து ஆசிரியர் யாரும் கண்டிக்காம ஒரு மாற்றுத்திறனாளி பார்வையற்றவர் வந்து அதை எடுத்து கேட்கிறாரு. அதை கேட்ட உடனே தமிழ்நாடு அரசு கவனத்துக்கு போகுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு பள்ளியில கல்வி சார்ந்து வேற எந்த பிரச்சாரமோ எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. இவ்வளவு பண்ணி கோபால் ஐயா மாதிரி இந்த மாதிரி தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்திட்டு பகுத்தறிவாளர் உருவாக்குற இப்படி இருக்கிற காலத்துல அந்த மாதிரி ஆட்களும் உருவாக்கிட்டு வராங்க. அப்ப மோசமா தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஆட்கள்லாம் இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்னு பாருங்க, நம்ம பசங்களோட நிலைமை. அதனால தொடர்ந்து ஐயா அதை பண்ணிட்டே இருக்கணும். திராவிட மாடல் ஆட்சி சரியான நேரத்துல ஒரு வேலை பண்ணுது பாத்தீங்களா, அதுதான் வேற எப்பவும் திமுக வந்து திக ஆதரிக்குதுன்னா இது ஒரு பெரிய காரணம். இப்போ மாநாடு நடத்துறாங்க இல்லையா, அது என்ன மாநாடு? முருகன் மாநாடு. வருத்தம் தான், எல்லாருக்கும் வருத்தம் தான். ஆனாலும் இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரு ஆறுதல் இது. அதனால தொடர்ந்து ஐயாவோட நம்ம பயணிப்போம். ஐயாவுக்கு ஊக்கமா நாங்க தொடர்ந்து இருந்துட்டு இருப்போம். நன்றி வணக்கம்.
437? 437வது கூட்டத்தில் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதை ஐயா பாசறை கோபால் ஐயா அவர்கள் சிறப்பான முறையில் தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த பணி நிச்சயமாக போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும். அதை எப்படி என்பதை முடிவு செய்வோம். ஆனால் ஒரு நிகழ்ச்சி நடத்துவது என்பதை நடத்துகிறவர்கள் எண்ணி பார்க்கிற போதுதான் தெரியும் தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது எவ்வளவு சிரமம் என்று. நாள்தோறும் ஒரு நிகழ்ச்சியை நானும் நடத்தி கொண்டிருக்கிறேன். எங்கெங்கெல்லாம் நிகழ்ச்சி நடக்கிறதோ அங்கெல்லாம் சென்று இந்த பகுத்தறிவு பரப்புரை வேறு எல்லா நிகழ்ச்சியும் நான் காமிக்கலாம். ஆனா தந்தை பெரியார், பாபா சாஹேப் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் சித்தாந்தங்களை இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் பரப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டது அந்த அறிவழி காணொலி. அதனை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று கூட எந்த நிகழ்வும் இல்லாத காரணத்தால் சரி வழக்கமான சனிக்கிழமையை நாம் கொரட்டூரிலே இந்த பகுத்தறிவு பாசறைகளை பயன்படுத்துவோம் என்ற நோக்கத்தோடு வருகை தந்து, அது மட்டுமல்ல, ஒரு பள்ளியில் அந்த அழைப்பை யார் செய்தார்கள் என்று இதுவரை வெளிவரவில்லை. அவரை அந்த பள்ளிக்கு அனுப்பியது யார், அதை வெளிக்காட்டாமல் அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய அதிகாரி அவருடைய ஏற்பாட்டின் பேரில் அவர் அந்த செயலை செய்திருக்கிறார் என்று சொன்னால், சம்பந்தப்பட்ட ஆசிரியரை கண்டிப்பது ஒரு புறம் இருக்கட்டும், அதே நேரத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரி இதுவரை பெயரை அறிவிக்காதது ஏன்? அது மட்டுமல்ல, விநாயகர் சதுர்த்தியை பள்ளிக்கூடத்தில் கொண்டாட வேண்டும் என்று ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறார்கள். அதை ஆசிரியர் அவர்கள் கண்டித்தது கேள்விப்பட்டவுடன் அதை உடனடியாக சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லி உடனடியாக அதை தடுத்திருக்கிறார்கள். அது முடிந்த சில நாட்களில் இது போன்று அதற்கு முன்னதாகவே இது அந்த கூட்டத்தில் நடந்திருக்கிறது. அசோக் நகரிலே பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கிறது, சைதாப்பேட்டையில் நடந்திருக்கிறது. ஆனால் இதை என்ன என்று சொன்னால் இது யாருக்குமே தெரிஞ்சிருக்கிறாது. எவன் அதை நடத்தினானோ அவனே வெளியிட்டதன் விளைவு இன்று அதன் மக்கள் மத்தியிலே சென்று ஒரு புரட்சியான மக்கள் எழுச்சியான இது மாதிரி செயல்களை செய்யக்கூடாது, யார் இது அனுமதித்தது என்று ஒரு காட்டு தீயாய் பரவிய அந்த செய்தியின் மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதல்வர் அதை பார்த்து உடனடியாக அதற்கு தக்க நடவடிக்கையை மேற்கொண்டார் என்ற போது உண்மையிலேயே அவர் எங்கிருந்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் தமிழ்நாட்டின் மீது எந்த அளவுக்கு அக்கறையாக இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். ஆனால் அவரோடு இயங்கக்கூடிய சில அமைச்சர்கள் பண்ணுகிற சில செயல்களை பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே வேதனையாக இருக்கிறது. முருகன் மாநாடு எதற்காக நடத்தினார்? அதிலே ஒரு 8 தீர்மானங்களை போட்டிருக்கிறார்கள். அந்த 8 தீர்மானங்களிலே கந்த சஷ்டி கவசத்தை பாடமாக மாணவர்களுக்கு புகுத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானமும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதை ஆசிரியர் பார்த்து உடனடியாக இந்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்க முடியாது, அதை உடனடியாக விலக்க வேண்டும் என்ற ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். முதல்வர் அவர்கள் காணொலியில் பேசுகிற போது கூட இந்த முருகனை பற்றியே பேசவில்லை. ஆனால் அந்த தீர்மானங்கள் எப்படி வந்தது, இதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, அடுத்தது அம்மன் மாநாடு நடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார். அப்படி நடத்தினால் அடுத்த முதல்வராக ஸ்டாலின் ஐயா இருப்பது நமக்கு தான் சிக்கல். காரணம், நாம் ஒட்டுமொத்தமாக இப்பவே புழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அனைத்து கட்சிகளும். இப்படிப்பட்ட செயல்களை செய்யலாமா? தயவு செய்து ஒரு முறை ஆற்காடு வீராசாமி அவர்கள் இந்த மின்சாரத்திலே ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக கலைஞரே சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த ஆட்சி போறது உன்னாலதான் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அது போன்று இன்னொரு முறை ஆட்சி வர வேண்டும். அதை இப்போதிலிருந்தே சீர்படுத்தினால்தான் நாம் அதை பக்குவப்படுத்த முடியும். எனவே என்னுடைய அன்பு வேண்டுகோள், அடுத்த 2026 நமது முதல்வர் ஆட்சி ஆள வேண்டும், மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி ஆள வேண்டும். அந்த எண்ணத்தில் நாம் பரப்புரை செய்வோம், தொடர்ந்து செய்வோம் என்று கூறி ஏதோ என் மனதில் பட்ட கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை பெற்றேன் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி பேர் என்ன ராஜா? சசிகுமார். இறுதிய கடைசி நேரத்துல வந்து கலந்து அந்த உணர்வை நான் உள்ளபடியே பாராட்டுறேன் தம்பி சசிகுமார்.